அனைவருக்கும் வணக்கம். காசோலை தொலைந்த பிரச்சனை. அசல் காசோலை முன்பு சரிபார்க்கப்பட்ட போது தொலைந்த அசல் காசோலையின் ஜெராக்ஸ் நகலை இரண்டாம் நிலை சான்றாக பெறலாம். சென்னை உயர்நீதிமன்றம் பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு யூடியூப் சேனலில் இணைந்து பயன்பெறுங்கள். வாங்க அந்த வழக்கினுடைய முழு விவரத்தையும் பார்க்கலாம். NI சட்டம் அசல் காசோலை முன்பு சரிபார்க்கப்பட்ட போது தொலைந்த அசல் காசோலையின் ஜெராக்ஸ் நகலை இரண்டாம் நிலை சான்றாக பெறலாம் என சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. மாண்புமிகு நீதியரசர்களின் புதிய தீர்ப்புகள் பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. NI சட்ட விரிவாக்கம் இந்திய பேச்சுவார்த்தைக்குரிய கருவிகள் சட்டம். புதுக்கோட்டை நீதித்துறை நடுவர் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் குற்றவியல் சீராய்வு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. மதுரை அமர்வு ஒரு காசோலை பவுன்ஸ் வழக்கை பரிசீலித்த சென்னை உயர்நீதிமன்றம் விசாரணை நீதிமன்றம் அசல் காசோலையை சரிபார்க்கும் போது இரண்டாம் நிலை ஆதாரமாக அசல் காசோலையின் ஜெராக்ஸ் நகலை பெற்றிருக்க வேண்டும் என்று தீர்ப்பளித்தது. புதுக்கோட்டை நீதித்துறை நடுவர் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து குற்றவியல் சீராய்வு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. நீதிபதி ஷமீம் அகமதுவின் தனி அமர்வு. எனவே பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று மனுதாரரின் பிரமாண பத்திரத்தை பதிவு செய்த பிறகு அதற்கான ஒப்புதலை அளித்த பிறகு மனுதாரர் அசல் காசோலையை திரும்ப பெற்றுள்ளார். அதாவது விசாரணை நீதிமன்றமே கேள்விக்குரிய அசல் காசோலையை சரிபார்த்து அதில் திருப்தி அடைந்து அதை மனுதாரருக்கு திருப்பி அனுப்பியது. அசல் காசோலையின் ஜெராக்ஸ் நகலை இரண்டாம் நிலை ஆதாரமாக பெற்றிருக்க வேண்டும் என்று இந்த நீதிமன்றம் கருதி கருதுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆம் ஆண்டின் சிஆர்எல் எம்பி நம்பர் நூற்றி ஒன்றை அனுமதிப்பதன் மூலம் அசல் காசோலையின் ஜெராக்ஸ் நகலை இரண்டாம் நிலை ஆதாரமாக பெற மனுதாரர் தாக்கல் செய்தார். ஆனால் அது அவ்வாறு செய்ய தவறிவிட்டது. இதன் விளைவாக நீதியின் பெரும் தவறு ஏற்பட்டது. மனுதாரர் சார்பாக வழக்கறிஞர் ஏ பாலாஜியும் பிரதிவாதி சார்பாக வழக்கறிஞர் எஸ் பிரபாவும் ஆஜரானார்கள். உண்மை பின்னணி: இரண்டாயிரத்தி பதினாலு ஆம் ஆண்டு மனுதாரரிடமிருந்து பிரதிவாதி ரூபாய் ஐந்து லட்சத்து ஐம்பது ஆயிரம் கடன் வாங்கினார். அதற்காக அவர் ஒரு காசோலையை பிணையாக வழங்கினார். மேற்படி காசோலை பணமாக்குவதற்காக சமர்ப்பிக்கப்பட்ட போது அது போதுமான நிதி இல்லை என்ற ஒப்புதலுடன் திரும்பி அனுப்பு அனுப்பப்பட்டது. எனவே மனுதாரர் மேற்படி கடன் தொகையை திருப்பி செலுத்த கோரி பிரதிவாதிக்கு சட்டப்பூர்வ அறிவிப்பை அனுப்பினார். பிரதிவாதி அதை ஏற்க மறுத்ததால் மேற்படி அறிவிப்பு திருப்பி அனுப்பப்பட்டது. எனவே மனுதாரர் எதிர்வாதி குறிப்பிட்ட கடன் தொகையை திருப்ப செலுத்து செலுத்தவும் அவரை தண்டிக்கவும் நீதித்துறை நடுவர் முன் பேச்சுவார்த்தைக்குட்பட்ட கருவிகள் சட்டத்தின் பிரிவு நூற்றி முப்பத்தி எட்டு மற்றும் நூற்றி நாற்பத்தி ஏழின் கீழ் மனுவை தாக்கல் செய்தார். வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது மனுதாரர் இந்திய சாட்சிய சட்டத்தின் பிரிவு அறுபத்தி மூணு ஏயின் கீழ் அசல் காசோலை தொலைந்து போனதற்கான காரணத்திற்காக அவரது முன்னாள் வழக்கறிஞர் அதை மூட்டைகளுடன் சேர்த்து வைத்து விட்டதால் இரண்டாம் நிலை ஆதாரமாக கேள்விக்குரிய காசோலையின் ஜெராக்ஸ் நகலை ஏற்றுக்கொள்ளுமாறு மனுவை தாக்கல் செய்தார். ஆட்சேபனைக்குரிய உத்தரவின் மூலம் அசல் காசோலையை அவரது முன்னாள் வழக்கறிஞர் தொலைத்துவிட்டார் என்ற மனுதாரரின் கூற்றை நிரூபிக்க எந்த ஆதாரமும் இல்லை என்ற ஒரே காரணத்திற்காக விசாரணை நீதிமன்றம் மேற்கூறிய மனுவை தள்ளுபடி செய்தது. இதனால் மேற்கூறிய உத்தரவுக்கு எதிராக மனுதாரர் குற்றவியல் சீராய்வு வழக்கை தாக்கல் செய்தார். பகுத்தறிவு இரண்டாம் நிலை ஆதாரமாக புகைப்பட நகல்களை ஏற்றுக்கொள்வது முதன்மையாக இந்திய சாட்சிய சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு குறிப்பாக பிரிவுகள் அறுபத்தி மூணு மற்றும் அறுபத்தி ஐந்து ஆல் நிர்வகிக்கப்படுகிறது என்று பெஞ்ச் விளக்கியது. இந்திய சாட்சிய சட்டத்தின் பிரிவுகள் அறுபத்தி மூன்று இரண்டு மற்றும் அறுபத்தி மூன்று மூன்று இன்படி இரண்டாம் நிலை சான்றுகள் என்பது இயந்திர செயல்முறை மூலம் மூலத்திலிருந்து உருவாக்கப்பட்ட நகல்களை குறிக்கிறது. அவை முறையே நகலின் துல்லியத்தையும் மூலத்திலிருந்து உருவாக்கப்பட்ட அல்லது ஒப்பிடப்பட்ட நகல்களையும் உறுதி செய்கின்றன. இந்திய சாட்சிய சட்டத்தின் பிரிவு அறுபத்தி ஐந்து சிக்கும் குறிப்பு கொடுக்கப்பட்டது. இது அசல் அழிக்கப்பட்டாலோ அல்லது தொலைந்து விட்டாலோ இரண்டாம் நிலை சான்றுகள் ஏற்றுக்கொள்ளத்தக்கவை என்பதை வழங்குகிறது. ஆட்சேபிக்கப்பட்ட உத்தரவு மற்றும் மனுதாரரின் பிரமாண அறிக்கையின் நகலை குறிப்பிட்டு விசாரணை நீதிமன்றம் ஆட்சேபிக்கப்பட்ட உத்தரவில் மனுதாரரின் பிரமாண அறிக்கை பதிவு பதிவு செய்யப்பட்டதாகவும் அதே நாளில் மனுதாரர் அசல் காசோலையை திரும்பப் பெற்றதாகவும் ஒரு முடிவை கண்டறிந்தது. அசல் காசோலை மனுதாரரால் பெறப்பட்டது என்றும் அதற்கான ஒப்புதல் அளிக்கப்பட்டது என்றும் விசாரணை நீதிமன்றத்தின் மற்றொரு கண்டுபிடிப்பு இருந்தது. இதன் பொருள், விசாரணை நீதிமன்றமே அசல் காசோலையை பெற்று அதை சரிபார்த்து அதன் ஜெராக்ஸ் நகலை வைத்திருந்த அதே தேதியில் மனுதாரருக்கு திருப்பி அனுப்பியது. எனவே விசாரணை நீதிமன்றம் உரிய விசாரணை, திருப்தி மற்றும் ஒப்பீட்டிற்கு பிறகுதான் அதன் ஜெராக்ஸ் நகலை வைத்திருந்த பிறகு அசல் காசோலையை மனுதாரருக்கு திருப்பி அனுப்பியது என்று கூறலாம். எனவே பிரிவுகள் அறுபத்தி மூன்று இரண்டு மற்றும் மூன்றின் விதிகள் திருப்தி அடைகின்றன என்று பெஞ்ச் கூறியது. அசல் காசோலை தொலைந்து போனதை கருத்தில் கொண்டு இந்திய சாட்சிய சட்டத்தின் பிரிவு அறுபத்தி ஐந்து சி அசல் ஆவணம் தொலைந்து போனால் இரண்டாம் நிலை சாட்சியத்தை ஏற்றுக்கொள்ள அனுமதிக்கிறது என்று பெஞ்ச் குறிப்பிட்டது. இதனால் இந்திய சாட்சிய சட்டத்தின் பிரிவு அறுபத்தி ஐந்து சியின் விதிகளும் பூர்த்தி செய்யப்பட்டன. மேலே செய்யப்பட்ட விவாதங்களின் வெளிச்சத்திலும் மேலே குறிப்பிடப்பட்ட முடிவுகளின் வெளிச்சத்திலும் இந்திய சாட்சிய சட்டத்தின் பிரிவுகள் அறுபத்தி மூன்று இரண்டு மற்றும் மூன்று மற்றும் அறுபத்தி ஐந்தின் விதிகளை பின்பற்றாமல் காசோலை தொலைந்து போனதை நிரூபிக்க எந்த ஆதாரமும் இல்லை என்ற காரணத்திற்காக அசல் காசோலையின் ஜெராக்ஸ் நகலை பெற மறுத்து தடை செய்யப்பட்ட உத்தரவை நிலைநிறுத்த முடியாது என்று என்றும் எனவே இந்த நீதிமன்றத்தின் தலையீடு தேவை என்றும் இந்த நீதிமன்றம் கருதுகிறது என்று அது கூறியது. எனவே மறுபரிசீலனை வழக்கை அனுமதித்த பெஞ்ச் ஆட்சேபனைக்குரிய உத்தரவை ரத்து செய்து மேலும் புதுக்கோட்டை நீதித்துறை நடுவர் ஒன்று கேள்விக்குரிய அசல் காசோலையின் ஜெராக்ஸ் நகலை இரண்டாம் நிலை ஆதாரமாக பெற்று விசாரணையை விரைவுபடுத்தி சட்டத்தின்படி முடிந்தவரை விரைவாக முடிக்க வேண்டும். செலவுகள் குறித்து எந்த உத்தரவும் இல்லை என்று பெஞ்ச் என்று உத்தரவிட்டது. வழக்கு தலைப்பு முகமது இக்பால் எதிர் எஸ் மனோன்மணியம் நடுநிலை மேற்கோள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எம் ஹெச் சி ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐந்து. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.